வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம சேனலில் பாம்பாட்டி சித்தர், போகர் சித்தர் அவர்களை பற்றி தெளிவாக 2 வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் பார்க்காதவங்க அந்த 2 வீடியோக்களையும் பாருங்கள், நிறைய செய்திகளை தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் சிவவாக்கியர் சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவவாக்கியர் சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய தாயோட வயிற்றில் இருக்கும் பொழுது சிவவாக்கியர் தாயார் அவர்கள் வந்துட்டு அப்பைக்கப்ப சிவசிவா சிவசிவா என்று சிவநாமம் சொல்லியபடியே இருந்துள்ளார்கள். இதனால் ஒரு நாள் சிவவாக்கியர் அவர்கள் பிறக்கும் பொழுது குவா குவா என்று அழாமல் சிவசிவா என்று அழுதாராம். இதனாலேயே அவருக்கு சிவவாக்கியர் என்ற பெயர் வந்து வச்சாங்க. ஓகேங்களா? சிவவாக்கியர் என்ற பெயர் வந்து அதனால தான் அவருக்கு அந்த பேர் வந்து வைக்கப்பட்டது நண்பர்களே. அதுக்கப்புறமா சிவவாக்கியர் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு நல்ல குழந்தையா நல்ல பழக்க வழக்கங்களோட வளர்றாரு. அப்படி வளரும் பொழுது ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு காசிக்கு போகிறாரு. காசிக்கு போகும்பொழுது அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு தைக்கிற யோகியை வந்து பார்க்குறாரு. செருப்பு தைக்கிற யோகிகிட்ட போயிட்டு பேசும்பொழுது அந்த யோகி வந்து சொல்கிறாரு, மனிதர்கள் எல்லாருமே அன்னகோசம் என்பதை தேடி தான் தங்களோட பிரச்சனைகளை வந்து தேடிக்கிறாங்க. அன்னம் என்றால் உணவு என்பது அர்த்தம். அதாவது அந்த உணவுக்காக பணம், பொன், பொருள் இந்த மாதிரி தேடி தேடி வந்து மானிட பிறவிகள் வந்து அழிஞ்சிக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி அந்த செருப்பு தைக்கிற யோகி வந்துட்டு சிவவாக்கியர் அவர்கிட்ட சொல்கிறாங்க. இவர் வந்துட்டு நல்லா பொறுமைசாலி இல்லையா, அதனால் எல்லாத்தையுமே நல்லா தெளிவாக கேட்டுக்கிறாரு. அதோடு மட்டுமல்லாமல், சரி சுவாமி, நம்ம இந்த அன்னகோசத்தை மீறி வேற ஏதாவது நம்ம வாழ்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதாவது அன்னகோசம் என்றால் கிரகங்கள் அனைத்தும் நம்மளை கட்டுப்படுத்தும். அதுவே பிராண கோஷம் என்றால், பிராணமய கோஷம் என்றால் கிரகங்களுக்கு நம்மளோட விதியை கட்டுப்படுத்தும் சக்தி இல்லை அப்படிங்கிற அந்த டீட்டெயிலை வந்து கொடுக்கிறார். இந்த 2 டீட்டெயிலையும் கொடுத்த பிறகு சிவவாக்கியருக்கு அந்த சித்தர் மேலே ஒரு மிகப்பெரிய அன்பு வந்துடுது, ஒரு ஈர்ப்பு வந்துடுது. இந்த சித்தர்கிட்ட இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது, இன்னும் செய்திகள் இருக்குது, அதை எல்லாத்தையுமே நாம் வந்து உள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறார். அதனால் தங்களுக்கு தெரிந்த வித்தைகளை எனக்கும் கற்றுத்தருமாறு கேட்கிறார் அந்த யோகி கிட்ட. ஆனால் அந்த யோகி வந்து சாதாரணமாக வந்து ஒத்துக்கலை.
அதுக்காக சிவவாக்கியருக்கு ஒரு பரீட்சை வைக்கிறார், ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. நம்ம மொழியில் சொல்ல போனால் ஒரு பரீட்சை வைக்கிறாரு. அதாவது ஒரு பொற்காசை கொடுத்து அதை கங்கை நதியில் போயிட்டு அந்த கங்கை நதிக்கு காணிக்கையாக செலுத்தும்படியும் அந்த கங்கை நீர்லேயே நீராடிட்டு வரும்படியும் யோகி சித்தர் அவர்கள் சிவவாக்கியர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அதை கேட்டுட்டு பொற்காசை வாங்கிக்கிட்டு போய் கங்கை நதியில் நின்று, கங்கை அன்னையே, என்னோட குரு வந்துட்டு உங்களுக்கு இந்த பொற்காசை வந்து காணிக்கையாக கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால் நான் அந்த காணிக்கை உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் முழு மனதோடு இதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் போட போகிற அந்த நேரத்தில் கங்கை நதியிலேருந்து ஒரு கை மட்டும் மேலே வந்து அந்த பொற்காசை அப்படியே வந்து வாங்கிக்குதா. அதுக்கப்புறமா இவர் குளிச்சுட்டு மறுபடியும் அந்த யோகி சித்தர்கிட்ட போகிறாரு. குருவே, நீங்கள் சொன்னபடியே நான் வந்து அந்த பொற்காசை கங்கை நதிக்கு காணிக்கை கொடுத்துட்டேன், அப்போ ஒரு கை வந்து அந்த பொற்காசை வந்து வாங்கிட்டு போயிருச்சு அப்படின்னு வந்து சொன்னார். இதை சொன்னதுமே அந்த யோகி சித்தருக்கு சிரிப்பு தாங்கலை, சிரிக்கிறாரு. எதுக்காக சிரிக்கிறீங்கன்னு கேட்டும் விட்டார். உடனே வந்து அந்த யோகி சித்தர் வந்து சிவவாக்கியர்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? நான் உங்ககிட்ட பொற்காசை கொடுத்து கங்கை நதியில் கொண்டு போய் காணிக்கையாக போடுன்னு சொல்லி சொன்னேன், நீங்கள் கொண்டு போய் போட்டுட்டீங்க. ஆனால் நான் கொடுத்தது பொற்காசு தானே, அதை நீங்கள் போடும் பொழுது உங்களுக்கு எதுவுமே தோணலையா, உங்களுக்கு அது வேணும்னு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அதுக்கு சிவவாக்கியர் சொல்கிறாரு, பொற்காசு என்பது ஆட்கொள்ளி பூதமாகவே நான் கருதுகிறேன் என்று சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, இப்போ நீங்கள் வந்துட்டு கங்கை நதிக்கு போனீங்க, அங்கே நான் கொடுத்த பொற்காசை காணிக்கையாக கங்கை நதிக்கு கொடுத்துட்டீங்க, கங்கை நதி உங்களுக்கு என்ன கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு சிவவாக்கியர் வந்து பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கங்கை நதி பொதுவாக மனிதர்கள் செய்யும் பாவங்களை பெற்றுக்கொண்டு புண்ணியத்தை தருவாள். ஆனால் என்னிடமிருந்து பொற்காசை பெற்றுக்கொண்டு பொன் போன்ற உள்ளத்தை தந்திருக்கிறாள் என்று சிவவாக்கியவர்கள் யோகி சித்தரிடம் விளக்கம் சொல்லும் பொழுது யோகி சித்தர் அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவர்தான் நமக்கு சரியான சீடர் என்று சிவவாக்கியரை அந்த யோகி சித்தர் அவர்கள் தன்னுடைய சீடராக ஏற்றுக்கொண்டார். அதோடு மட்டுமல்லாமல் தனக்கு தெரிந்த அத்தனை கலைகளையும் சிவவாக்கியருக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு நேரம் வந்தது, சிவவாக்கியரும் யோகி சித்தரும் பிரியும் நேரம் வந்தது. அந்த நேரத்தில் பேய் கசப்பு கொண்ட ஒரு சுரக்காயையும் கங்கை நீரின் மணலையும் அள்ளி கொடுத்து, இதை ரெண்டையும் யார் உனக்கு சமைத்து கொடுக்கிறார்களோ, யார் உனக்கு சமைத்து விருந்தோம்பல் செய்கிறார்களோ அவள்தான் உன்னுடைய மனைவி, நீர் சித்தர் ஆக வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், ஆனால் இந்த மானிட பிறவி வாழ்க்கை முடிந்த பிறகுதான், இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகுதான் நீ சித்தராக முடியும், அப்பதான் உனக்கு சித்தர் என்ற சித்தி கிடைக்கும் என்று யோகி சித்தர்கள் அவர்கள் சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னதுமே சரி குருவே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சிவவாக்கியரும் வந்துடுறாங்க. அவரும் மறைஞ்சு போயிடுறாரு, யோகி சித்தரும் மறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பேய் சுரக்காயும் கங்கையிலிருந்து அள்ளிட்டு வந்த அந்த மணலையும் நிறைய பேர்கிட்ட கொடுத்து சமைக்க சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது எல்லாருமே சிவவாக்கியரை பார்த்து இவன் பைத்தியக்காரனாக இருப்பான் போல, சரியான மூடனாக இருக்கான், இதை கொண்டு வந்து சமைக்க சொல்கிறான், இதை எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் ஒரு குறமகள் வந்துட்டு அந்த கங்கை நதியின் அந்த மணலையும் அந்த பேய்ச்சுரக்காயின் அந்த அந்த பரிணாமத்தையும் பார்த்துருக்காங்க. அதை அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சி அந்த பேய்ச்சுரக்காயும் மணலையும் அறுசுவை உணவாக படைத்து சிவவாக்கியர் அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்தாள். உடனே சிவவாக்கியர் அவளையே திருமணம் செய்து குடும்பமும் நடத்தி வந்தார். அப்படி குடும்பம் நடத்திக்கிட்டு வந்தாலும் கூட அவருக்கு இந்த யோக நிலை போகலை. அதாவது தன்னுடைய மனதிற்குள் தாமும் சித்தராக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதல்லவா, அந்த யோக நிலை போகலை. இதனால் அவர் நிறைய பேருக்கு விருந்தோம்பல் செய்தார். நிறைய பேர்த்துக்கு வீட்டுக்கு வரவழைச்சு நிறைய சாப்பாடெல்லாம் போட்டார். அதில் ஒரு சில சித்தமார்களும் அடக்கம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கொங்கண சித்தர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் அவரோட வீட்டுக்கு அடிக்கடி போய் சாப்பிடுவாராம். அப்படி சாப்பிடும் பொழுது நிறைய இரும்பு துண்டுகளை கொங்கணர் சித்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா தங்கமாக மாற்றி மாற்றி கொடுத்துருக்காரு. ஆனால் சிவவாக்கியர் அவர்களோ அந்த தங்கத்தை தொட்டு கூட பார்க்கலை. இதுக்கெல்லாம் சோதனையாக சிவவாக்கியர் அவர்களுக்கு இன்னொரு சோதனை கூட வந்துச்சு. சிவவாக்கியர் அவர்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஒரு இடத்திலிருந்து இடத்திற்கு இடம் மாறிக்கொண்டே இருப்பார்கள் என்பது சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் தருவாயில் சிவவாக்கியர் அவர்கள் ஒரு தடவை காட்டுக்கு போயிட்டு மூங்கில் மரம் வெட்ட போகிறாங்க. மூங்கில் மரம் வெட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மூங்கில் மரத்திலிருந்து தங்க துகள்களாக அப்படியே பொல பொல பொலன்னு நிறைய கொட்டுது. சிவவாக்கியருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. முக்தி வேண்டிதானே சிவனை நான் வந்தேன், ஆனால் என் புத்தியை கலைக்க இந்த ஆட்கொல்லி பூதம் எனக்கு எதற்கு என்று அந்த இடத்திலிருந்து தெறித்து ஓடினார்.
தெரித்து ஓடி பக்கத்தில் 4 பேர் அங்கே அதே மாதிரி மூங்கில் மரம் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்கொல்லி பூதம் வந்துருச்சு, அதான் நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையில் அந்த கொஞ்சம் தங்கத்துகள்களை எடுத்து அந்த 4 பேர்கிட்டையும் காமிக்கிறாரு. அப்படி காமிக்கும் பொழுது, ஆமாம் ஆமாம், இது வந்து ஆட்கொல்லி பூதம் தான், நீங்கள் இருந்தீங்கன்னா உன்னை கொன்னுடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேரும் சிவவாக்கியரை வந்து அங்கேருந்து ஓட சொல்லிடுறாங்க. சிவவாக்கியர் அவர்களும் ஓடி விடுகிறார்கள். அங்கிருந்து அந்த இடத்துல இருந்து அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு தங்கத்துகள்களை பார்த்ததுமே. ஆனால் அந்த 4 பேருக்குமே அந்த தங்கத்துகள்களை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக வாழ வேண்டும் என்று நால்வரும் ஆசைப்பட்டார்கள். அவங்க 4 பேரும் என்ன பண்ணுறானாக்கா, சாக்கை கொண்டு போயிட்டு மூட்டை மூட்டை மூட்டையாக அந்த தங்கத்துகள்கள் வந்து அள்ளுறாங்க. அல்லல்ல அதை பட்டு வந்துக்கிட்டே இருக்குது. தங்கத்துகள்கள் வந்து அல்லல்ல வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நேரத்தில் இருட்டிருச்சு. 4 பேருக்கும் ரொம்ப பசியாக இருக்குது. என்னதான் பசியாக இருந்தாலும் தங்க காசை வந்து சாப்பிட முடியாது இல்லையா? அதுக்காக 2 பேர் காவல் காக்கிறது, 2 பேர் சாப்பாடு போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. சாப்பாடு வாங்க போகிற 2 பேரும் என்ன பேசிக்கிறாங்கனாக்க, நாம் 2 பேரும் சாப்பிட்டுட்டு அவங்க மீதி 2 பேருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு போகும்பொழுது சாப்பாட்டில் விஷத்தை கலந்து அவங்க காவல் காக்கிற 2 பேர்த்தையும் கொன்னுடணும். காவல் காக்கிற 2 பேர்த்தையும் கொன்னுட்டு நாம் 2 பேரும் மட்டும் அந்த தங்க காசுகளை வந்து பங்கு போட்டு பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. இவர்கள் மனதிற்குள் என்ன எண்ணம்னா, சாப்பாடு வாங்க போயிருக்கிற 2 பேர்த்தையும் நாம் கொன்னுட்டு காவ காக்கிற நாம 2 பேரும் மட்டும் இந்த தங்க காசுகளை வந்து பிரித்து எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அப்படி அவங்களும் போகிறாங்க, சாப்பாடு வாங்கிட்டு வர்றாங்க. வர்ற வழியில் பாய்சனை கலந்து விஷத்தை கலந்து சாப்பாட்டில் வச்சிடுறாங்க. வாங்கிட்டு வந்த பிறகு காவ காத்த 2 பேரும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, அதனால் அந்த கிணத்துல தண்ணி இருக்கான்னு எட்டி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. பின்னாடியே இவங்க 2 பேரும் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்த அந்த 2 பேரையும் கிணத்துல தள்ளி அங்கேயே அந்த 2 பேர்த்தையும் வந்து கொலை பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அதே நேரம் சாப்பாட்டில் செத்து போன 2 பேரும் விஷம் கலந்து வச்சுருக்காங்கல்ல, அதை இவங்க உட்காந்து ஆறாமற உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும் பொழுது அவங்களும் அந்த இடத்துலையே இறந்து போகிறாங்க. மறுநாள் காலையில் சிவவாக்கியர் அந்த இடத்துக்கு வர்றாரு. அப்படி வரும்பொழுது, அடடே, நான் நினைத்தது போலவே இதன் மேல் ஆசைப்பட்டால் ஆட்கொல்லி பூதமாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை போலதற்கே, நால்வரும் ஒரே இரவில் கொன்றுவிட்டதே இந்த ஆட்கொல்லி பூதம் என்று அங்கிருந்து விலகி சென்றார்.
அங்கிருந்து விலகி சென்றார். அதன் பிறகு அவர் தன்னுடைய சித்த யோகத்தில் கடும் தவம் புரிந்தார். அதிலிருந்து அவர் அன்னமய கோஷத்திலிருந்து பிராணமய கோஷமாக தன் உடலை மாற்றி அமைத்து கொண்டார். அதாவது அன்னம் என்றால் உணவு, அன்னம் என்றால் 9 கிரகங்களும் நம்மை ஆட்டி படைக்கும். பிராணமய கோஷம் என்றால் கிரகங்கள் நம்மை ஒன்றும் செய்ய இயலாது, நம்மளோட விதியை அது நிர்ணயிக்காது அப்படிங்கிறது பொருள். அதன் பிறகு படிப்படியாக முன்னேறி அன்னமயத்திலிருந்து பிராணமய கோஷம், பிராணமய கோஷத்திலிருந்து மனோமய கோஷம், மனோமய கோஷத்திலிருந்து விஞ்ஞானமய கோஷம், விஞ்ஞானமய கோஷத்திலிருந்து ஆனந்தமய கோஷத்துக்கு தன்னோட உச்சத்துக்கு வந்துட்டார். ஆன்மீகத்தோட உச்சத்துக்கு வந்துட்டார். ஓகேங்களா? விஞ்ஞானமய கோஷம் என்பது மெய் அறிவு, அது சார்ந்த விஷயம். ஆனந்தமயம்னா பேரின்பம் அடைவது, மனோமயம்னா மனசு சம்பந்தப்பட்டு ரொம்ப புத்துணர்ச்சியை வச்சுக்கிறது. இது எல்லாமே தன்னுடைய உடலுக்குள்ள வரவழைச்சு ஆன்மீகத்தோட உச்சத்தை அடைஞ்சிட்டாரு. அப்பொழுது வந்துட்டு ரசவாதத்தை கொண்டு ஒரு சில மூலிகைகளையும் கொண்டு தனது சிறுநீரை தங்கமாக மாற்றக்கூடிய அளவிற்கு ரசவாதத்திலே அவர் திறன் பெற்றிருந்தார். அப்பொழுது ஒரு கல்லில் போயிட்டு அவர் சிறுநீர் கழிக்கிறாரு. இப்போ அவரோட சிறுநீர் வந்து ரசவாதமாக இருக்கு. ஒரு சில மூலிகைகளை கொண்டு அதில் உருவேற்றி வச்சிருக்காரு. அந்த சிறுநீர் கழிக்கிற அந்த கற்கள் எல்லாமே தங்கமாய் மாறுகிறது. தமக்கு பொற்காசு வேண்டாம் என்று நினைத்துதான் கங்கையாற்றில் அவர் கங்கை அன்னையிடம் பொற்காசை காணிக்கையாக கொடுத்து வந்தார். ஆனால் அவருக்கு எங்கு சென்றாலும் பொற்காசுகள் வந்து கொண்டே இருந்தது. திருமணமாகி குடும்பம் நடத்தி கொண்டிருந்த பொழுது கொங்கணர் சித்தர் அவர்கள் இரும்பு துண்டுகளை தங்கமாக்கி கொடுத்தார். அப்பொழுதும் அவர் அசையவில்லை. மூங்கில் மரம் வெட்டச் செல்லும் பொழுது அங்கே மூங்கில் மரத்திலிருந்து தங்க துகள்கள் கொட்டி எழுது. அப்பொழுதும் அவர் அசரவில்லை. கடைசியில் முழுவதுமாக ஞானம் பெற்ற பிறகு, ஆன்மீகத்தில் உச்சத்தை அடைந்த பிறகு அவர் என்ன நினைத்தாருன்னு தெரியல, மறுபடியும் அந்த மூலிகையை வச்சு தன்னுடைய சிறுநீரையே தங்கமாக மாத்துற சக்தியாக, அதாவது அந்த கல் மேலே சிறுநீரை விட்டோம் அப்படின்னா அந்த தங்கம் முழுவதும் அந்த சிறுநீரை விடும் பொழுது அந்த கற்கள் முழுவதும் தங்கமாக மாறிடுற அந்த சித்து வேலையை வந்து அவர் வந்து செஞ்சிருக்காரு. கடைசியாக அவர் சொன்னது என்னன்னு கேட்டாக்க, சிவன் என்பது நம்முள்ளே தான் இருக்குது, அது வெளியில் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறத முழுசாக அவர் வந்து உணர்ந்திருந்தார். அவர் வந்து ஒரு மிகுந்த சிவபக்தர். குவா குவா என்று அழுவதற்கு பதில் சிவசிவா என்று சொல்லி அழுதார் அல்லவா?
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கிளிக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.